Hello, welcome to my channel Sky is the limit seven six three zero. நான் இன்றைக்கி உங்களை என்னுடைய channel Sky is the limit seven six three ஜீரோக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் ஏர்போர்ட்டில் நுழைஞ்சேன். நேராக ஏர் இண்டியா கவுண்டரை தேடி அங்கேருந்து பிஸ்னஸ் கிளாஸ் லைனில் போக போனேன். அப்போ யாரோ ஓடி வந்து, என்னம்மா உங்களது எக்கானமியா ப்ரீமியம் எக்கானமியா அப்படின்னு கேட்கவே, நான் வந்து ஏன்பா நான் பிஸ்னஸ் கிளாஸாக இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். கேட்ட உடனே எக்கானமி இங்கே வாங்கோ
ப்ரீமியம் அப்படின்னு சொன்ன உடனே
எனக்கு சுதா நாராயணமூர்த்தி
சொன்னது தான் ஞாபகம் வந்தது.
என்னடா இது அப்படின்னு யோசிச்சுட்டு பிஸ்னஸ் கிளாஸ்பா அப்படின்னு பொறுமையாக சொன்னேன். உடனே பிஸ்னஸ் கிளாஸா அப்படின்னு
கவுண்டர் பக்கத்துலேருந்து
ஒரு ஆள் ஓடி வந்து என்னுடைய செக்இன் பேக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போய் வெயிட்
போட்டு பண்ண வேண்டிய ஃபார்மாலிட்டிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சா விட்டு செக்யூரிட்டி கவுண்டருக்கு நான் கிளம்பி போனேன். நல்ல வேடிக்கை தான்.
सीट बेल्ट बांधने के लिए मेटल टिप को बकल में डालें और स्ट्रैप को खींचकर कस लें।
நம்ம ஊரில் இந்த ஆடம்பரத்துக்கும் அல்டாப்ஸுக்கும் எவ்வளோ மரியாதை இருக்குது அப்படின்னு தெரியறது. ஒருத்தர் வந்து நம்ம புடவையை விடாமல் இங்கே ஏர்போர்ட்டுக்கு வந்தால் நம்மளெல்லாம் வந்து பிஸ்னஸ் கிளாஸில் அனுப்ப மாட்டா போல இருக்குது. நம்ம படிப்பு, ஃப்ளூயன்சி இன் இங்கிலீஷ் எல்லாம் வேஸ்ட். அதுக்கோசரம் நான் நான் சல்வார் கமீஸ் போட்டுன்னு வந்தால் அப்போ வந்து ஒரு மணி முடிச்சு விழும். என்னால் முடியாதுப்பா. அப்பாடான்னு நிம்மதியாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் கிளாஸில் வந்தால் அப்போ வந்து ஒரு சல்வார் கமீஸை ஓட்டுன்னு வா, பேண்ட்டை போட்டுன்னு வா, கோட்டை போட்டுன்னு வான்னா என்னால் முடியாதுப்பா. நான் மாற மாட்டேன்ப்பா, முடியவே முடியாது.